தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆவுடையார் கோவில் அப்போது திருப்பெருந்துறை என்ற பெயருடன் புகழ்பெற்ற துறைமுகமாக விளங்கியது. அருகில் இருக்கும் மீமிசல் என்ற இடத்தில் உள்ள கடற்கரை தான் பெருந்துறைமுகமாக உள்ளது. அதனால் பல நாடுகளிலிருந்து குதிரைகள் இறக்குமதி பண்ணி இந்த துறைமுகத்தில் விற்பனைக்கு கொண்டு வருவார்கள். அதனால் மதுரை பாண்டிய மன்னனின் சபையில் அமைச்சராக இருந்த மாணிக்க வாசகர் மன்னன் உத்தரவுப்படி குதிரை வாங்க இந்த பகுதிக்கு, அதாவது இந்த திருப்பெருந்துறைக்கு வந்தார். அப்போது இங்கு சிவாகமங்கள் ஒலிக்கும் ஒலி கேட்க அங்கு சென்று பார்க்கையில் ஞானகுருநாதர் ஒருவர் வீற்றிருப்பதைக் கண்டார். தன்னை ஏற்றுக்கொண்டு உபதேசிக்கும்படியாக மாணிக்கவாசகர் கேட்டு கொண்ட குருவும் ஒப்புக்கொண்டார். உபதேசம் கேட்டு சிவனிஷ்டையிலிருந்து கலைந்து மாணிக்கவாசகர் குரு இல்லாதது கண்டு வந்தது சிவபெருமான் தான் தனக்கு குருவாக வந்தது என்று தெரிந்து கொண்டார். உள்ளம் முருகி பாடினார். குதிரை வாங்க கொண்டு வந்த பணத்தில் இப்போதுள்ள கோவில் கருவறையை கட்டினார். மன்னன் ஆணையை மறந்து சிவத்தொண்டில் ஈடுபடலானார். குதிரை வராத செய்தி கேட்டு மன்னன் மாணிக்க வாசகரை பிடித்து சிறையில் அடைத்தார். சிவபெருமான் நரிகளை பரிகளாக்கி, அதாவது குதிரைகளாக்கி அவரே ஓட்டிக்கொண்டு வந்து மதுரை மன்னனிடம் ஒப்படைத்தார். ஆனால் இரவிலேயே குதிரைகள் எல்லாம் நரிகளாகி போக ஊளையிட்டன. மன்னன் மாணிக்கவாசகரை வைகை ஆற்றில் கடும் சுடுமணலில் நிறுத்தி தண்டிக்க, அப்போது இறைவன் வெள்ளத்தை உருவாக்கி வந்து அவர் கரையை அடைக்க மன்னன் ஆணையிட்ட போது சிவபெருமான் கூலியாளாக வந்து பிட்டு வாங்கி தின்றுவிட்டு வேலை செய்யாததால் பிரம்படி வாங்க அந்த அடி எல்லோர் முதுகிலும் கீழ் விழுந்தது. அப்போது இறைவன் வந்தது தான் இறைவன் என்பதை தெரிந்து கொண்ட பாண்டிய மன்னன் மாணிக்கவாசகரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். இந்த சிறப்பு வாய்ந்த திருவிளையாடல் புராண கதை நிகழ காரணமானதே இந்த கோயிலாகும். மேலும் அவர் கைப்பட எழுதிய ஓலைச்சுவடி மற்றும் எழுத்தாணி இங்கு பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது இந்த கோவிலில்.